ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi Devi Chitra Vijayakumar. காலைல வழக்கம் போல் எழுந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான்.
இன்றைய சமையல் வெஜிடேபிள் பிரியாணி, அப்பளம், மாங்காய் தித்திப்பு, குடிநீர் பாட்டில் மற்றும் குளிர்பானம். முதியோர் பசி போக்கும் தம்பதியரின் தெரிந்து கொள்வோம் பகுதியில் இன்று திருவாரூர் தியாகராஜர் கோயில் பற்றி சில தகவல்கள். திருவாரூர் தியாகராஜர் கோயில் தமிழகத்தில் திருவாரூர் மாவட்ட தலைநகரான திருவாரூரில் அமைந்துள்ளது. இக்கோயில் மிக பழமையானதும் பிரம்மாண்டமானதும் பெரிய கோயிலாகும். இக்கோயில் சைவ மரபில் பெரிய கோயில் எனவும் திருமூலாட்டானம் எனவும் பூங்கோயில் எனவும் அழைக்கப்படுகிறது. சைவத்திற்கு கோவில் தில்லை என்றால் இறைவன் உறையும் மூலஸ்தானம் திருவாரூர் ஆகும். இக்கோயில் நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகவும் பஞ்சபூத தலங்களில் பிருத்திவி தலமாகவும் உள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய தேரான ஆழித்தேர் திருவாரூர் கோவில் தேராகும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 87வது சிவத்தலமாகும். திருவாரூர் சப்தவிடங்க ஸ்தலங்களின் தலைமை இடமாகவும் திகழ்கிறது. இது திருவாசக திருத்தலங்களில் ஒன்றாகவும் உள்ளது. இக்கோவிலில்தான் பசுவிற்கு நீதி வழங்கினார் மனுநீதி சோழன். மேலும் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். திருமால் மனுமா மலராளோடு லக்குமி பிள்ளை பெற வேண்டி சிவபெருமானை பூசிக்க சிவபெருமான் தியாகேசர் திருமேனியை அளித்தார். திருப்பாற்கடலில் திருமால் இத்தலத்திரை இறைவன் தியாகராஜரை தமது மார்பின் இருதய கமலத்தில் வைத்து பூஜித்தார். திருமாலின் மூச்சினால் அவர் மார்பின் ஏற்ற இறக்கங்களில் இறைவர் நடமாடினார். பின் இம்மூர்த்தத்தை இந்திரன் வரமாக பெற்று பூசித்தார். அதன் பின் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இந்திரனால் வலு வழங்கப்பெற்றது. இத்துடன் வழங்கப்பட்ட மேலும் 6 தியாகராஜ மூர்த்தங்கள் நிறுவப்பட்ட தலங்களுடனே இவை சப்த ஏழு விடங்க தலங்கள் எனப்படும். உமையோடும் முருகனோடும் இணைந்து காட்சி தரும் சிவனுக்கு சோமஸ்கந்தர் என பெயர். இங்கு எழுந்தருளியிருக்கும் வீதி விடங்கர் சோமாஸ்கந்த தத்துவத்திற்கு அப்பாற்பட்டவர் என்பதை ஐஞ்சின் அம்மையப்பர் முதலான 25 மாகேஸ்வர மூர்த்திக்கு அப்புறத்தான் என்று அப்பர் பாடுகிறார். அம்ச மந்திர தத்துவத்தோடு இணைந்தவர் இப்பெருமான். அவரோடு இணைந்து காட்சி தரும் உமைக்கு கொண்டியம்மை என பெயர். தியாகேசரின் 300க்கும் மேற்பட்ட லீலைகளை தியாகராஜ லீலை என்ற நூல் விவரிக்கின்றது. இத்தலத்தில் சாயரட்சை வழிபாட்டின் போது தேவேந்திரனே வந்து பெருமானை பூஜிப்பதாக ஐதீகம். ஆதலால் தியாகேசருக்கு நயினார்கள் யோக வேஷ்டி தரித்து பூஜை செய்வர். இவருக்கு திருவந்தி காப்பழகர் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. தியாகேசரின் திருமேனி பகல்படா திருமேனி ஆகும். ஆதலால் தியாகராஜர் உற்சவங்களுக்கு இரவு நேரங்களில் மட்டுமே புறப்பாடு கண்டருளுவார். தியாகேசர் யதாஸ்தானத்தில் தத்புருஷ முகமாகவும் தேருக்கு வரும் முன் இந்திர மண்டபத்தில் சத்யோதாஜ முகமாக நடனமாடியும் உத்திரபாத தரிசனத்தின் போது அகோர முகமாகவும் ஞானமளிக்கும் பெருமானாக காட்சியளிப்பார். தியாகராஜரின் தேவரும் காணா மேலான வலப்பாதம் இடப்பாதம் என்றும் மூடப்பட்டிருக்கும். ஆண்டுக்கு 2 தினங்களில் தவிர மற்ற நாட்களில் மலர்களால் மூடப்பட்டு இருக்கும். பங்குனி உத்திர திருவிழா மற்றும் திருவாதிரை திருவிழா சமயங்களில் தியாகேசர் மற்றும் கொண்டியம்மை தத்தம் வலது மற்றும் இடது பாதத்தை முறையே பக்தர்களுக்கு காட்டி அருளுவர். தியாகேசர் எழுந்தருளும் 7 விடங்க தலங்களுள் ஒன்று சப்த விடங்க தலங்களுள் இது மூலாதார தலம். தியாகராஜர் பெருஞ்சிறப்புடன் அஜப்பா நடன மூர்த்தியாக திகழும் பெரும்பதி. தியாகேச பெருமான் ராஜாதிராஜர் ஆதலின் அவர் தனியாக வீதிகளில் எழுந்தருளுவதில்லை. அவருடன் அருளிப்பாடியார், உரிமையில் தொழுவார், உருத்திர பல்கணத்தார், விரிசடை மாவிரதிகள், அந்தணர்கள், சைவர்கள், பாசுபதர்கள், கபாலியர்கள் ஆகிய 8 கணங்கள் சூழ வருமாம். 33 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள மிகவும் பிரம்மாண்டமான இக்கோயிலில் 9 ராஜகோபுரங்கள், 80 விமானங்கள், 12 பெரிய மதில்கள், 13 மிகப்பெரிய மண்டபங்கள், 15 தீர்த்த கிணறுகள், 3 நந்தவனங்கள், 3 பெரிய பிரகாரங்கள், 365 லிங்கங்கள். இவை வருடத்தின் மொத்த நாட்களை குறிப்பதாக சொல்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட சந்நிதிகள், 86 விநாயகர் சிலைகள், 24க்கும் மேற்பட்ட உள் கோயில்கள் அமைந்துள்ளன. இந்த கோயிலை சுற்றி பார்க்கவே முழுமையாக ஒரு நாள் ஆகிவிடும். இக்கோயில் இடைக்கால சோழர்கள் காலத்தில் கற்கோயிலாக கட்டப்பெற்றதாகும்.
அதற்கு முன்பு மகேந்திர பல்லவன் காலத்தில் செங்கல் கோயிலாக இருந்துள்ளது. சோழ பேரரசர் கண்டராதித்த சோழரது மனைவியராகிய செம்பியன் மாதேவியரால் கட்டப்பெற்ற கற்றளியை உடையது. சோழர்கள் மட்டுமல்லாமல் பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர், தஞ்சை நாயக்கர்கள் மற்றும் மராத்திய மன்னர்களும் தத்தம் ஆட்சியில் இக்கோயிலுக்கு ஆதரவளித்துள்ளார்கள். மூன்றாம் குலோத்துங்கன் கிழக்கு ராஜகோபுரத்தை கட்டுவித்தார். அச்சுதப்ப நாயக்கர் வடக்கு ராஜகோபுரத்தை கட்டுவித்தார். கமலாம்பிகை யோக சக்தி. திருவாரூர் தியாகராஜர் கோயில் அமைந்துள்ள அன்னை கமலாம்பாள் சந்நிதி மிகவும் பெயர் பெற்ற சக்தி தலமாகும். இத்திருக்கோயில் மூன்றாம் பிரகாரத்தின் வடகிழக்கு திசையில் உள்ளது. சந்நிதியில் இரண்டு கால்களையும் மடக்கி யோகினியாய் அன்னை அமர்ந்திருக்கிறார். திருச்சுற்றின் தென்மேற்கு மூலையில் அட்சர பீடம் உள்ளது. முத்துசுவாமி தீட்சிதர் அன்னை கமலாம்பாளை துதித்து நவாவர்ண கீர்த்தனைகளை பாடியிருக்கிறார். இத்திருக்கோவில் இரண்டாம் பிரகாரத்தின் வடபுறம் கொடிமரத்தின் எதிரே அமைந்துள்ளது. தென்மொழியில் அல்லியங்கோதை என்னும் திருப்பெயரோடு விளங்குகிறார். இரண்டு திருக்கைகளோடு இடக்கை சேடிப்பெண் சமந்திருக்கும் முருகனின் சிரசை தீண்டிய வண்ணம் உள்ளது. இதே போன்று உற்சவ மூர்த்தியும் இருப்பது சிறப்பு. இச்சந்நிதியின் முக மண்டபத்தில் தியாகேசர் சோமாசி யாகத்திற்கு செல்லுதல், மாணிக்க நாச்சியருக்கு அருள் புரிதல், மராத்திய மன்னர் வீதி வீடங்களை வணங்குதல் போன்ற பல மராத்திய ஓவியங்கள் உள்ளன. கோவில் வளாகம் 8.1 ஹெக்டேர், அதாவது 20 ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது மற்றும் இது இந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றாகும். இது கோபுரங்கள் எனப்படும் 9 நுழைவு கோபுரங்களை கொண்டுள்ளது. 4 மாடிகள் மற்றும் 30 மீட்டர், அதாவது 98 அடி உயரம் கொண்ட கிழக்கு கோபுரம் மிக உயரமானது. கோயிலில் 5:30 மணி முதல் 10 மணி வரை பல்வேறு நேரங்களில் 6 தினசரி சடங்குகள் மற்றும் அதன் நாட்காட்டியில் 12 ஆண்டு விழாக்கள் உள்ளன. ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஊர்வல தேர் இந்த கோயிலில் உள்ளது மற்றும் ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தில் தேர் திருவிழா கொண்டாடப்படுகிறது. தற்போதைய கொத்து அமைப்பு 9ஆம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தின் போது கட்டப்பட்டது. பின்னர் விரிவாக்கங்கள் சங்கம வம்சத்தின் சாளுவ வம்சம் மற்றும் துளுவ வம்சத்தின் விஜயநகர ஆட்சியாளர்களால் அமைக்கப்பட்டது என்று கூறப்படுகின்றன. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் மூலம் இக்கோயில் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது.
புராணத்தின்படி முச்சுகுந்தா என்ற சோழ மன்னன் இந்திரனிடம் வரம் பெற்று விஷ்ணுவின் மார்பில் நடனமாடும் சிவபெருமானின் லிங்கத்தை பெற விரும்பினான். இந்திரன் ராஜாவை தவறாக வழிநடத்த முயன்றார். மேலும் ஆறு உருவகங்களை உருவாக்கினார். ஆனால் மன்னர் சரியான படத்தை தேர்ந்தெடுத்து திருவாரூரில் பிரதிஷ்டை செய்தார். முச்சுகுந்த சகஸ்ரநாமம் குறிப்பாக தெய்வத்தை அனபாய மகிபாலா என்றும் ராஜவேஷதாரி அரசராக நடித்தவர் என்றும் கூறப்படுகிறது. 7ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களால் பெரிய வளாகத்துடன் தொடங்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இக்கோயிலின் சமகால வரலாறு இடைக்கால சோழர்களின் காலத்திற்கு முந்தையது. முதலாம் ராஜேந்திரனின் 20ஆம் ஆட்சியாண்டில் திருமன்னி வளரா என்று தொடங்கும் கல்வெட்டு தியாகராஜர் சந்நிதியின் வடக்கு மற்றும் மேற்கு சுவர்களில் காணப்படுகிறது. இது தெய்வத்திற்கு பல நகைகள் மற்றும் விளக்குகள் உட்பட பரிசுகளின் பட்டியலை வழங்குகிறது. இக்கோயில் அரசர் ஆட்சி காலத்தில் அணுக்கியார் பறவை நங்கையாரால் கல்லால் கட்டப்பட்டதாக பதிவு செய்கிறது. அதே பெண்மணியை தவிர விமானத்தின் பாகங்கள், நுழைவாயில் மற்றும் சன்னதியின் நான்கு பக்கங்களிலும் முலாம் பூசுவதற்கும் தங்கம் பூசுவதற்கும் தாராளமாக தங்கத்தை வழங்கினார். சன்னதிக்கு எதிரே உள்ள மண்டபத்தின் கதவுகள் மற்றும் தூண்களின் கற்பல்களுக்கு முலாம் பூசுவதற்கு செம்பும் நன்கொடையாக வழங்கப்பட்டது. இந்த கல்வெட்டு தங்கம் மற்றும் தாமிரத்தின் எடையை உன்னிப்பாக பதிவு செய்கிறது. மேலும் கோயிலுக்கு பரிசளிக்கப்பட்ட பல்வேறு ஆபரணங்களை பட்டியலிடுகிறது. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயிலின் கலாச்சார மாதிரியாக கோயில் வளாகம் செயல்பட்டதாக தெரிகிறது. அதில் அவர் சிதம்பரம் கோயிலின் ஐகானுடன் பகிர்ந்து கூட ஒரு ஐகானை பிரதிஷ்டை செய்தார். கோவிலின் விவகாரங்களில் முக்கிய பங்கு வகித்த கடைசி சோழ மன்னர் கிபி 13ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மூன்றாம் குலோத்துங்க சோழன் ஆவார். இது அனைத்து பள்ளிகளின் பக்தர்களையும் ஈர்த்தது மற்றும் கோலாகி மடம் 13 மற்றும் 14ஆம் நூற்றாண்டுகளில் நிறுவப்பட்டது. இந்துக்களால் தாக்கப்பட்ட சமணர்களையும் இந்த கோயில் ஈர்த்தது பெரிய புராணம் என்ற உரையில் இருந்து தெரிகிறது. வரலாற்று ரீதியாக திருவாரூர் மதம், கலை மற்றும் அறிவியலில் சிறந்தவர்களின் மையமாக இருந்து வருகிறது. 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சைவ துறவியான சுந்தரர் தேவாரத்தில் தனது படைப்புகளில் திருவாரூரில் பிறந்த அனைவருக்கும் நான் அடிமை என்று குறிப்பிடுகிறார். சைவ மரபின் 63 நாயன்மார்களில் கழற்சிங்க நாயனார் மற்றும் தண்டியடிகள் நாயனார் ஆகிய இருவர் திருவாரூரில் பிறந்தவர்கள்.
பெரிய புராணம் 12ஆம் நூற்றாண்டு சைவ சமய நியதியாகிய சேக்கிழார் இந்த இரு மகன்கள் உட்பட திருவாரூரில் பிறந்தவர்களுக்கு ஒரு அத்தியாயத்தை அர்ப்பணிக்கிறார். இந்த நகரம் இசை மற்றும் நடனத்தின் பாரம்பரிய மையமாக இருந்தது. ராஜராஜ சோழனின் கல்வெட்டுக்கள் கோயிலுடன் தொடர்புடைய நடன கலைஞர்களின் ஒரு பெரிய குழுவை தொடர்பு படுத்துகின்றன. முத்துசுவாமி தீட்சிதர் தியாகராஜ சுவாமி கோயிலின் கோயில் தெய்வங்களின் புகழ் பாடியுள்ளார். இக்கோயிலின் தெய்வத்தின் பெயரால் தியாகராஜர் என்று பெயரிடப்பட்டது. 17ஆம் நூற்றாண்டில் தென்னிந்திய கலாச்சாரத்தின் புத்திசாலித்தனம் தஞ்சாவூரில் அரசியல் அமைதியின்மை மற்றும் திருவாரூருக்கு மராட்டிய மன்னர்களின் ஆதரவு அதிகரித்ததன் காரணமாக இசை மற்றும் நடனத்தில் வளர்ச்சியை ஏற்படுத்தியது. பஞ்சமுக வாத்தியம் என்று அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான இசைக்கருவி அதன் ஒவ்வொரு 5 முனைகளும் வித்தியாசமாக அலங்கரிக்கப்பட்டுள்ளன. பாரி நயனம் எனப்படும் நாதஸ்வரம் என்பதும் திருவாரூர் மட்டுமே காணப்படும் ஒரு தனித்துவம் வாய்ந்த கருவியாகும். தியாகராஜ லீலைகள் என்பது திருவாரூர் தெய்வானை தியாகராஜரின் விளையாட்டுத்தன்மை பற்றிய ஒரு படைப்பு. திருவிளையாடல் புராணம் போலவே தியாகராஜரை சோழர்களுடன் அடையாளப்படுத்துவது போல் மீனாட்சியை பாண்டியர்களுடன் அடையாளப்படுத்துகிறது. இது கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. Muthiyorin Pasi Pokkum எமது இந்த அறப்பணி 204வது வாரமாக தொடர்கிறது.